ஐயா வணக்கம். நீங்க எந்த பாராளுமன்ற தொகுதியை சார்ந்தவங்க? எந்த சட்டமன்ற தொகுதியில் உங்களுக்கு வாக்கு இருக்கு?
நான் நாகை நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்தது. நான் வந்து எனக்கு வந்து கீழையூர். நான் ஒரு எக்ஸ்மேன். நான் ஒரு சீமானோட கருத்துக்கள், அதாவது இயற்கையை சார்ந்த கொள்கைகளை வந்து அவர் பரப்பிட்டு இருக்கிறதுனால அவர் மேலே ஈர்க்கப்பட்டு அவங்க கூட்டம்லாம் எங்கே நடக்குதோ அங்கெல்லாம் நான் சுற்றி பார்த்துட்டு வரேன். என்ன மாதிரி மக்களோட ஆதரவு இருக்குன்னு செஞ்சுக்கிட்டு நான் போகிற இடத்துலலாம் வந்து இப்போ உள்ள முதல்ல இருந்த மாற்றத்தை விட இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா கம்யூனிஸ்ட் ஓட்டுகள் நிறையா வந்து இங்கே திரும்பி இருக்குது. பிசிகேவோட ஓட்டும் நம்ம நிறையா திரும்பி இருக்குது. அதுபோல் டிஎம்கேயோட ஓட்டும் திரும்பி இருக்குது, ஏடிஎம்கே ஓட்டும் திரும்பி இருக்குது. இது பெரிய ஒரு மாற்றம். இந்த வெற்றி வாய்ப்பு தங்கச்சிக்கு தான்.
வெற்றி வாய்ப்பு எப்படியா இருக்கு? யார் உங்க பேர்?
தங்கச்சி கார்த்திகான்னு கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க.
யாரை நிறுத்திருக்காங்க இந்த வேட்பாளர்?
சிறப்பாக அவங்க சொல்லியிருக்காங்க. வந்த மொதல் கூட்டத்தில் போய் நான் பார்த்தேன். மொதல் கூட்டம் வரும்போதே அவங்க சொன்ன ஒரே ஒரு கருத்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே வந்து நீர் ஆதாரங்களை பெருக்கணும்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே ஒரு காரப்படாவில் ஒரு அளம் இருக்குது. அந்த அளத்தை நான் ஆழப்படுத்துவேன், தண்ணியை எங்கே ஸ்டோரேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டாக்கா திருத்துறைப்பூண்டி சைடில் ஒரு பக்கம் ஒரு விவசாய நிலத்தை சார்ந்து கவர்மெண்ட் லேண்ட் நிறையா இருக்குது. அந்த லேண்டை நான் வந்து ஒரு டெஸ்னா ஒரு டேம் கட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயம் அவங்க நிறைவேற்றுவாங்க.
உறுதியா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்காயா?
நிச்சயம் அவங்க தான், வேற யாருக்கும் வாய்ப்பே இல்லை.
நன்றியா சார். வணக்கம். நீங்க எந்த பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த?
நாகப்பட்டினம்.
இந்த டைம் யாருக்கு ஓட்டு போலான்னு இருக்கீங்க?
சீமானுக்கு தான் சார்.
என்ன காரணம்?
seeman வந்து மக்கள் இறங்கி செஞ்சார்ல, யாருமே செய்யல இல்லை, அதனால சீமானுக்கு போடலாம். சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
தொடர்ச்சியா வந்து இந்த நாகப்பட்டினம் தொகுதியில வந்து கம்யூனிஸ்ட் தான் அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. இது மக்கள் செஞ்சிருக்காங்க.
ஆமா, இதுவரையிலும் எதுவுமே செய்யல. அதனால வந்து இந்த வாட்டி சீமானுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா seeman வந்து இறங்கி ஃபீல்டில் செஞ்சாருங்கிறதுனால, இந்த வெள்ளத்துல எல்லாம் இறங்கி செஞ்சார்ல, அதனால சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். நான் டிஎம்கேச்சிக்காரன் தான் இருந்தாலும் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இந்த வாட்டி.
புதுசா ஒருத்தவங்க வாய்ப்பு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், புதுசாக வந்தாங்க தானே தெரியும், மக்களுடைய அது தெரியும். அதனால தொடர்ச்சியாக ஒரு இடத்துல என்ன இருக்கு அவங்களுக்கு?
தொடர்ச்சியா வந்து பெரிய அளவுல நாகப்பட்டினம் தொகுதி வளர்ச்சி அடைஞ்சிருக்கதான் நினைக்கிறேன்.
எந்த வளர்ச்சியும் அடையலை, இதுவரையிலும் எந்த வளர்ச்சியும் அடையலை சார். ரோடு வசதியை பார்த்தீங்களா இல்லையா? திருவாரூர் டு மயிலாடுதுறை என்ன கணித்தில் கிடக்கு. அதனால seeman வந்தாலும் ஓரளவுக்கு இறங்கி மக்களுக்கு செய்வாருங்க நம்பிக்கை இருக்குது. அதனால இந்த வாட்டி சீமானுக்கு ஒரு சான்ஸ்.
நன்றி.
நன்றி.
இங்க வந்து எந்த கட்சிக்கு அதிகமா வெற்றி வாய்ப்பு இருக்குதா நினைக்கிறீங்க?
நம்ம சைடு ஓகே.
திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி.
இவ்வளோ நாள் வந்து டிஎம்கே, டிஎம்கே, பாஜக அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பார்த்தா நாம் தமிழருக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்குது. சொல்லப்போனால் யங் ஜென்ரேஷன் ஃபுல்லாகவே பசங்க, லேடிஸ் ஃபுல்லாகவே நாம் தமிழருக்கு தான் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. இப்போ அதனால தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில். seeman speech எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாம் தமிழர் தான் கன்ஃபார்ம்.
இப்ப நீங்க மட்டும் தான் வாக்கு போட போறீங்களா? உங்க குடும்பத்துல?
இல்லை, நம்ம குடும்பம், நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக எல்லாருமே சீமானுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்காங்க. கன்ஃபார்மாக அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க. இந்த டைம் கார்த்திகா தான் இங்கே நம்ம ஏரியாவுக்கு வருவாங்க.
கம்யூனிஸ்ட் வந்து தொடர்ச்சியா இங்க அதிகாரத்துக்கு வந்திருக்கதா சொல்றாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமா இல்ல நாம் தமிழர் கட்சி கார்த்திகாவுக்கு இருக்குமா?
ம். கண்டிப்பாக கார்த்திகாவுக்கு தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த டைம் ரொம்ப சப்போர்ட் இருக்குது. இவங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால் இவங்க தான் கண்டிப்பாக வருவாங்க.
ஐயா வணக்கம். எந்த பாராளுமன்ற தொகுதியை சார்ந்தவரியா?
நான் நாகை பாராளுமன்றத்தை சேர்ந்தேனா.
எந்த கட்சியா ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நாங்கள் சிபிஐக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இதுக்கு முன்னாடி நாகை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்கல்ல செல்வராஜ், அவங்க எதுவும் தொகுதிக்கு செஞ்சிருக்காங்களா நல்லது?
ஆ ஆமாம். இந்த காலத்தில் 1000 ரூபா பணம் கொடுத்தா அவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. காசு இருந்தால் அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் நாளைக்கு அதை செய்யலை இதை செய்யலைன்னா எப்படி? அவன் காசை கொடுத்தவன் விலை கொடுத்தவன் அதுக்கு தான் செய்வான். காசு வாங்காத ஓட்டு போட்டு கேட்டால் ரைட்டு.
ஏன்னா ஒரு காரணம் சொல்றாங்கய்யா, இப்ப நாகை பாராளுமன்றத்தை வந்து தொடர்ச்சியா வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் தான் ஜெயிச்சு வர்றாங்க.
ம்.
ஆனா மக்கள் அதே தொகுதி வந்து வளர்ச்சி அடையாம அப்படியே தான் இருக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதே பழக்கம் தான் ஜனங்களுக்கு. என்னன்னா அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் காசு 1000 ரூபா 1000 ரூபா கூட்டு கூட கொடுத்துட்டு போடுவானுங்க. அது அப்புறம் அவன் வேலையை தான் பார்ப்பான், மக்கள் வேலையை பார்க்க மாட்டான். அதனால் மக்களுக்கு எதை செய்யணும்னு செய்கிறவங்க அப்படி செஞ்சு வச்சாலும் அவங்களுக்கு பேர் இருக்காது.
புதுசா வர்றவங்களுக்கு
இப்போ நானே எடுத்துங்களேன், கொடாசலில் வந்து கிட்டத்தட்ட மணக்கட்டு நிறைய வாங்கி கொடுத்தேன். காமராஜ் ஃபீல்டில் செங்கந்தட்டு திருவாரூர் செங்கந்தட்டு சிறக்கவத்தார கொண்டு கொடுத்தேன். மணக்கட்டு வாங்கி கொடுத்து சுடுகாடு போட்டு கொடுத்தேன், அது போட்டு கொடுத்தெல்லாம் என் பேர் சொல்கிறாங்களா? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க செஞ்சவங்க பேரெல்லாம்.
சட்டமன்ற தொகுதி வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி, பாராளுமன்ற தொகுதி நாகப்பட்டினம் தொகுதி.
இந்த முறை யாருக்கே வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
இந்த முறைன்னு இல்லை, ஏற்கனவே இந்த முடிவு பண்ணதான். இந்த முறை முத முத வாக்கு செலுத்துறதுக்கு நாம் தமிழருக்கு தான்.
என்ன காரணத்தினாலயா?
மண்ணையும் மக்களையும் உயிர்மை நேயம் ஒன்று பேசக்கூடியவர், ஒரு மனித நேயம் உயிர்மை நேயம் உள்பட பேசக்கூடியவர், ஒரு புரட்சிகரமான திட்டத்தை அறிவிக்கணும்னு முதல் முதலையாக இறங்கியிருக்காரு. அப்படி யாராவது ஒரு தனி மனுஷன் வரமாட்டாங்களான்னு ரொம்ப வருஷமாக, ஒரு 53 வருஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு தான் புதுமையாக ஒரு மனுஷனை என் பாதை கண்டுக்க முடியும் அடையாளம் காட்டியிருக்காங்க. நான் உண்மையாக
எத்தனை முறை எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினீங்க, எந்த கட்சியில பயணிச்சுட்டு இருந்தீங்க?
வந்து அதிமுகவுக்காக போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால்
அவங்கள தாண்டி மாற்றா நாம் தமிழ் கட்சி என்ன முன் வைக்கிறதுனால இதுக்கு பயணிக்கிறேங்கிறீங்க?
அதாவது மனிதனுடைய உயர்வு நோக்கம் விவசாயம் முன்வைத்து ஒரு ஊழலற்ற நிர்வாகத்தை பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்குது. அந்த ஊழல் வந்து கிராம நிர்வாகத்திலேருந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 53 வருஷம் நான் பொறுமையாக இருந்திருக்கேன். இந்த இருமலுக்கு நடக்குங்கிற நம்பிக்கையில் நான் பண்ணியிருக்கேன். ஆள போகிறான் தமிழகத்தை வெற்றி மட போடு. அதான் நாம் தமிழருக்கு பாட்டு முழுமையாக வரல. ஒரு வேதாரண்யம் தொகுதிக்குள்ளே நான் ஒரு இந்த முழுமையான அந்த பாட்டை வேட்பாளர் கார்த்திகாங்கிற ஒரு மேடம் இருக்குங்க.
வேட்பாளர் யாரையா நிறுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியில? அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடு என்பதானே பார்க்கணுமா.
பரப்புரையில வந்து வரவேற்பு அவங்களுக்கு நல்லா இருக்காயா?
நல்லா பேட்டி கொடுக்குறதெல்லாம் திறமையாக கொடுத்தாங்க. படித்தவங்க அனைத்து வேட்பாளருமே சொல்லலாம். அந்த வகையில் நான் ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன்.
கம்யூனிஸ்ட் தான் அதிகமாக அதிகாரம் செலுத்திருக்காங்க, அதிகமாக வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருக்கு, கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டணிங்கிறது வெளிப்படையாக உள்ளது தான். மக்களுடைய மனநிலையத்தில் என்ன என்னவோ அதுதான் இருக்கும். எந்த கட்சி இருந்தாலும் மக்களுடைய மனநிலையில் என்ன இருக்கோ அந்த எண்ணம் நல்லதை தேர்ந்தெடுப்பாங்கிற ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு நான் seeman ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம்.
வணக்கம்ண்ணா. இந்த டைம் நாகை பாராளுமன்ற தொகுதியில வர்றீங்க, இந்த டைம் யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஓட்டு இந்த தடவை பிஜேபிக்கு தான் போடலான்ட்டு இருக்கேன்.
என்ன காரணம்ண்ணா?
இவங்க மாறி மாறி 40 வருஷமாக இருக்காங்க, பெருசாக ஒன்றும் செஞ்ச பாடில்லை. எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், இதுதான் உங்களுக்கு கரப்ஷன் தான் தெரியும். அதனால் என்னென்னா ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக இப்போ அதில் மருத்துவர் ஐயாலாம் சேர்ந்துருக்காங்க, ராமதாஸ் எல்லாம். அண்ணாமலை படித்தவர், டிபார்ட்மெண்ட்டில் இருந்தவர், ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தவர், நல்லது செய்வாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக பிஜேபி போடலாங்கிறது என்னோட கருத்து.
நன்றி.
Okay thanks.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இது எந்த பாராளுமன்ற தொகுதி, நீங்க எந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்ண்ணா?
இது வந்து நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி, நாங்கள் வந்து வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி.
அண்ணா, இந்த தொகுதியில வந்து யாருக்குண்ணே வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு பாக்குறீங்க? உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணே இருக்கும்?
நம்மளோட தொகுதியை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்னுடைய ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான்.
என்ன காரணத்தினால?
எங்கள் இந்த நாகை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவு வந்து விவசாய பணிகள் வந்து அதிகம். அதில் வந்து நாங்கள் வந்து விவசாயத்தை அதிகம் காக்கங்கிறதுனால எங்களுக்கு தண்ணீர் தேவைங்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு நாங்கள் வந்து ஓட்டு செலுத்துகிறோம்.
வெற்றி வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சி பிரகாசமா இருக்கானங்க
இருக்குண்ணா, 90% இருக்குது.
இங்க வந்து உங்களுடைய ஓட்டு இந்த முறை வந்து எந்த கட்சிக்கா இருக்கும்?
சீமானுடைய கட்சி.
என்ன காரணத்தினால?
நாம் seeman தான் தமிழையும் தமிழ்நாட்டையும் இயற்கை வளங்களையும் காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இல்லை மனதில் இருக்கிறது. அதை விட்டு இந்த முறை கண்டிப்பாக அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கப்படாவிட்டாலும் அவர் என்ன சின்னம் அறிவிக்கிறாரோ அந்த சின்னத்திலே எங்களுடைய வாக்குகளை நாங்கள் இருக்க தயாராக இருக்கிறோம்.
இப்ப நாகை பாராளுமன்றத்துக்கு யாரையா வேட்பாளராக நிறுத்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியில?
நாகை பாராளுமன்றத்தை பொறுத்தவரை கோவை கார்த்திகா என்கின்றவங்க, அவங்க
எப்படி திறமையான வேட்பாளரா?
நல்ல மெத்த படித்தவர்கள், அதுபோல் வெளிநாடுகளில் வேலை பார்த்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வெளிநாட்டிலே முன்னின்று நடத்திய மகள். அதை கண்டிப்பாக, ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி இருந்த எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் பார்த்ததில்லை. ஓட்டு போடும்போது வருவாங்க, திருப்பி பார்த்ததில்ல. முன்னால் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பேர் கூட செல்வராஜான்னு நினைக்கிறேன். அவர் ஏதோ இந்த பொங்கலுக்கு வாழ்த்து இதுமாரி இது பண்ணி ஒட்டியிருக்காங்க. அப்போ தான் பார்த்துக்கிறேன், இன்னும் வரையும் பார்த்தது கிடையாது. அதுக்கு முன்னாடி கோபால்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்க. ஐயோ அப்பா, அந்த கோபாலை நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் இதேமாரி மக்களை தேர்ந்தெடுக்கிறதில்ல. இப்போ இருக்கிற வேட்பாளர் வந்து எல்லா மக்களையும் நேரடியாக சந்தித்து வந்து அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த நாகை மண்ணிலேயே தங்குவதாகவும் உறுதியளித்திருக்காங்க. ஆகவே கண்டிப்பாக என்னுடைய ஓட்டு மட்டும் அல்லாமல் நான் சார்ந்திருக்கின்ற, என்னை பின்பற்றுகின்ற, நான் சொல்ல கேட்கக்கூடியவர்களிடமெல்லாம் கண்டிப்பாக அவர்கள் எந்த கட்சியாளராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த முறை நாம் தமிழருக்கு வாக்களிங்கள் என்பது கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம். பலர் அதுக்கு ஒப்புதல் அளித்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஐயா வணக்கம். இது நாகை பாராளுமன்ற தொகுதி. நீங்க இந்த டைம் யாருக்கே ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
டிஎம்கேக்கு தான் போட போகிறோம்.
டிஎம்கே.
டிஎம்கே.
இப்போ டிஎம்கே கூட்டணி கட்சிக்கு தானே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கம்யூனிஸ்ட்டுக்கு போடுவோம்.
என்ன காரணத்தினாலயா?
நாங்கள் அதில் தொடர்ந்து இருக்கிறோம் அந்த கட்சியில்.
வேற எதுவும் காரணம் இருக்கா?
வேறு எதுவும் காரணம் கிடையாதுங்க.
அவங்க தொடர்ச்சியா செல்வராஜ் ஐயா தொடர்ச்சியா இருந்தாங்க, தொகுதி பக்கமே வரலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, மக்கள் எதுவும் செய்யலன்னு.
இப்போ மாறுதலை போட்டாங்கல்ல, இன்னொரு செல்வராஜ் போட்டாங்கல்ல, அவர் செய்வார்.
இவங்க செய்வாங்களா?
சரி, தொடர்ச்சியா செய்யாதவங்க இப்ப புதுசா மட்டும் எப்படி செஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர் செய்யலைங்கிறதுனால தானே இவரை மாற்றி போட்டிருக்காங்க.
புதுசா ஒரு கட்சி வாய்ப்பு கொடுக்கறதா இல்லையா?
இல்லை, கொடுக்க மாட்டோம். எங்கள் கட்சியை விட்டு நாங்கள் யாருக்கும் மாற்றி ஓட்டு போட மாட்டோம்.
தொடர்ச்சி இதே கட்சியில இருக்க காரணம் இல்லையா?
நாங்கள் எங்கே இப்போ எப்போ அப்பையிலேருந்து நாங்கள் இதே கட்சியில் தான் இருக்கிறோம், மாற மாட்டோம் நாங்கள்.
வேற எதுவும் பெரிய காரணங்கள்?
வேறு எதுவும் கிடையாதுங்க. நாங்கள் கிராமத்தில் உள்ள நாங்கள் ஒரே கட்சியில் தான் இருப்போம், ஆனால் மாற மாட்டோம்.
நாகை மாவட்டம். நாகை மாவட்டம்.
இந்த முறை யாருக்கு வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
நான் வந்து நாம் தமிழர் கட்சி.
என்ன காரணத்தினால?
ஏன்னு சொன்னால் இவர் நேர்மையானவர், நன்றி உள்ளவர், விசுவாசமாக உள்ளவர். அந்த ஒரு நன்மைக்காக நான் வந்து இவருக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
யாரைய வேட்பாளராக நிறுத்திருக்காங்க?
அந்த அம்மா பேர் என்ன? கார்த்திகாங்கிற லேடி நிற்கிறாங்க.
எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி அவங்களுக்கு தான்.
கம்யூனிஸ்ட் கோட்டைன்னு சொல்றாங்களே.
கம்யூனிஸ்ட் கோட்டெலாம் ஒரு நேரம் இருந்தது. உமாநாதன் ஒருத்தர் இருந்தார் ஒரு காலத்தில், ஒன்ஸ் அப்பான் டைம். அதெல்லாம் உடச்சி போய் அப்புறம் டிஎம்கே வந்தது, அதுவும் போயிட்டு. அப்புறம் ஏடிஎம்கே வந்தது, அதுவும் போயிட்டு. இப்போதைக்கு உள்ளது வந்து நாம் தமிழர் கட்சியில் இந்த அம்மா கார்த்திகா இருக்காங்கல்ல, அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நான் அடித்து 100% நான் சொல்கிறேன்.
நன்றியா.
வணக்கம்.
நான் வந்து நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி, வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி, ஆயக்கரம்பலம் எனது சொந்த ஊர். நான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே பகுதியில் இருந்த வேட்பாளராக நிறுத்தி களங்கண்ட வெற்றி பெற்ற செல்வராஜ், மா செல்வராஜ் அவர்களுக்கு ஓட்டு கேட்டிருக்கேன். ஏன்னா நான் அப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தேன், நான் சிபிஎம்மில் இருந்தேன்.
எந்த கட்சியை சார்ந்தவர் அவரு?
அவர் வந்து சிபிஐ ரெண்டும் அலைன்ஸுங்கிற ஒரு இதில் ஓட்டு கேட்டுச்சுது. ஆனால் அதுக்கு பிறகு இன்னும் அவரை நான் பார்க்கவே இல்லை. அதுக்கு பிறகு அவர் செஞ்ச ஒரே ஒரு காரியம், ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணார் சிறப்பாக. விஜய் முதல்வர் வந்திருந்தார், ஸ்டாலின் வந்திருந்தார். அது மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அதுக்கு பிறகு இந்த தொகுதியில் என்ன வேலை நடந்திருக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் அவரை பார்க்க முடியலை. மக்களே காணுங்கிற ஒரு நிலமையில இருந்தாங்க. இப்போ தான் சமீபத்தில் பொங்கலுக்கு ஒரு இது சூரட்டி ஒட்டியிருந்தாங்க. அந்த சூரட்டியில் என்னன்னாக்க செல்வராஜ் படத்தை போட்டு கீழே வந்து இது பொங்கல் வாழ்த்து அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி இப்போ நம்ம குழந்தைகள் வந்து பொய் சொன்னால் நம்ம கோவப்படுறோம். ஆனால் இப்போ அரசியல்வாதிகள் பொய் சொன்னால் யாருமே கோவப்படுறதில்ல, தண்டனை கொடுக்கறதில்ல. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தேர்தல் வருது. ஆனால் அந்த தேர்தலில் அவ்வளோ பொய்யான வாக்குறுதிகள், மறுபடியும் அவங்க வந்தவங்களே மறுபடியும் அவ்வளோ பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. இருக்கிறவங்களே அதை மக்கள் செவி கேட்க மாட்டேங்கிறாங்க. அதை ஒன்றே ஒன்று நினச்சி வந்து இவ்வளோ பொய் சொல்கிறாங்களே, நம்ம குழந்தையா இருந்தால் இவ்வளோ பொய் சொல்கிறதுக்கு நம்ம எவ்வளோ தண்டனையை கொடுக்குறோம், நம்மளை அப்படின்னா முட்டாளாக நினைக்கிறாங்களாங்கிற மக்களுக்கு ஒரே ஒரு விழிப்புணர்வு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த நாடு மாறும், இந்த தேசம் மாறும். மாறுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை மக்கள் வந்து அதை செய்வாங்க அப்படின்னுட்டு இப்போ நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் இன்னைக்கு வந்து நாமினேஷன் பண்ணுறாங்க, அதுக்கு வந்திருக்கேன் நான். இப்போ கார்த்திகா அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு போராளி.
யாரெல்லாம் நிறுத்திருக்காங்க நாம்
அவங்க வந்து கோயம்புத்தூரில் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க, வெற்றியும் கட்டிருக்காங்க. அவங்க ஜெர்மனில் வந்து பணியாற்றிக்கிட்டு இருந்தவங்க. இந்த தேச நலனுக்காகவும் இந்த இனத்துக்காகவும் அவங்க வந்து தன்னுடைய 7 லட்ச ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்து இங்கே வந்து நிற்கிறாங்க. அதுக்காகனாலும் இந்த மக்கள் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு நல்ல பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு நபர். இது வரைக்கும் எங்களுடைய தங்கச்சியோட யாரும் போட்டியிட்டு அவங்களோட பேச முடியாது, கருத்தியலாக பேச முடியாது. அந்த கருத்தியலை எதிர்கொள்கிற எந்த வேட்பாளராக இருந்தாலும் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் இந்த வேட்பாளரையே நாங்கள் வந்து திருப்பி வாங்கிக்கிறோம். அது மாதிரிக்கு யாராவது வேட்பாளர் இருக்காங்களா அதை சொல்லுங்கள். மக்கள் இதை கருத்தில் கொண்டனாலும் இந்த முறை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்.
எனக்கு வந்து திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் வாக்கு இருக்குது. பாராளுமன்றம்னா நாகை தொகுதி.
யாருக்கு வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க இந்த முறை?
நாம் தமிழர் கட்சியில் கார்த்திகாங்கிற வேட்பாளருக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கோம்.
என்ன காரணத்தினால?
ஏன்னா பெண்களுக்கானவங்கனாக்கா நாம் தமிழர் கட்சி தான். அதில் வந்து சம உரிமை வந்து பெண்களுக்கு. இன்றைக்கி வந்து சமூகத்தை பற்றி சிந்தனையாளர்களும் நாம் தமிழர் தான். அதனால் அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு இருக்கோம்.
வணக்கம். இது நாகை பாராளுமன்ற தொகுதி.
ஓகே.
இந்த தொகுதியில நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க இந்த டைம்?
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு தானே.
என்ன காரணம்?
டிஎம்கே எல்லாம் இங்கே ஒன்றும் இது பண்ணல, எல்லாம் நம்மளை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அவங்கள பற்றி சொல்கிறது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏடிஎம்கேயும் சரி டிஎம்கேயும் சரி மாறி மாறி ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கோம். இவங்க மாற்றி பிஜேபிக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்கள மாற்றி அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு இவங்க எதுக்குற மாதிரி இருக்கும், நாளைக்கு அவங்களே கை கொடுக்குற மாதிரி இருக்கும். வெள்ளை சட்டை போட்டு வரவேற்கவும் தெரியும், கருப்பு சட்டை போட்டு எதுக்கவும் தெரியும். கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி பண்ணுவாங்க. நிறைய எதுக்கும் இது பண்ணுற மாதிரி இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு தான் அந்த எப்போதுமே நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு.
அவங்களுக்கு சின்ன வரைக்கும் கொடுக்காம இருக்காங்க.
சின்ன என்ன கொடுக்காம தானே, எந்த சின்னம் கொடுத்தாலும் அதுக்கு வேணா ஓட்டு போட போகிறோம். அதனால ஒன்றும் இல்லை.
நன்றி.
ஓகே.
அண்ணா வணக்கம். நீங்க எந்த பாராளுமன்ற தொகுதியை சார்ந்தவங்க, எந்த சட்டமன்ற தொகுதியில உங்களுக்கு வாக்கு இருக்கு?
நான் வந்து நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி சேர்ந்தனா, திருத்துறைப்பூண்டி தொகுதி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த மதுரைநல்லூர் ஊராட்சியில் நான் வந்திருக்கேன்.
எந்த கட்சிக்கு நான் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க இந்த முறை?
இது வரைக்கும் எனக்கு அரசியலுங்கிறதே வந்து பொதுவாக சொல்லப்போனால் அரசியலுங்கிறது இது வரைக்கும் பிடிக்கவே பிடிக்காது. நான் முதல் முதலாக வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி என்னோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் பிரபாகரன் வந்து நான் என்னோட உயிர் அண்ணன். அதுக்கு பிறகு அவரோட தலைமையை ஏற்று நம்ம அண்ணன் seeman அண்ணன் நடத்துகிற வழி நடத்தி கொண்டு போகிறத தமிழ் தேசியத்துக்காக நான் வந்து ரொம்ப என்னோட பங்களிப்பை செய்ய விருப்பப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கும் மக்களுக்குமான அனைத்து உயிர்களுக்குமான அரசியலுக்கான ஒரே தலைவன் அரசியல் ஆசான் அப்படின்னு சொல்லி சொல்ல போனால் அண்ணன் seeman ஒருத்தர் தான். அவருக்கு மட்டுமே என்னோட வாக்கு. என்னை சார்ந்த அனைத்து பேரையுமே இதுக்கான முழு களப்பணி செய்கிறதுக்கு என்னால் முடிய போராடுவேன். இப்போதைக்கு வந்து நாகப்பட்டினம் தொகுதிக்கு வந்து அக்கா கார்த்திகா வந்து அண்ணன் seeman அவர்கள் தலைமையில் வந்து அவங்கள வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க.
இது கம்யூனிஸ்ட் வந்து கொஞ்சம் வலுவா உள்ள பகுதி, அதிகமாக வந்து வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்களே, உங்க பார்வையில இதை கள சூழல் எப்படின்னு இருக்கு?
இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அது வந்து நம்மளாக ஏற்படுத்தி ஒரு பிம்பம் தானே தவிர வந்து ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து ஒரு பெரிய பேய் இருக்குது, பூதம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுவும் ஒரு மாயை தானே தவிர வந்து மற்றபடி இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம வந்து பயப்படுறது அச்சப்படுறது தேவை கிடையாது. இது வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து உருவாக்கிட்டாங்க, அவ்வளோதான். அது வந்து இனிமேல் உள்ள காலகட்டத்துக்கு அது வந்து சாத்தியப்பத்துக்கு வாய்ப்பு கிடையாது. அண்ணன் seeman ஒருத்தருக்கு மட்டும்தான் இனிமேல் வாய்ப்பு. என்னோட கருத்து அதுதான், போதுமான அது கருத்து.
நன்றிண்ணா.
மட்டும் பரவாயில்ல.
வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி தலைஞாயிறு ஊர், அங்கே தலைஞாயிறு தான் வாக்குப்பதிவு இருக்குது.
யாருக்கு இந்த முறை வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
இந்த தடவை வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுற தங்க கார்த்திகாவுக்கு செலுத்தலாம் இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி அதிகாரத்துக்கு வந்திருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, இதெல்லாம் மீறி எதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறீங்க?
அவங்கெல்லாம் எலெக்ஷன் அப்போ தான் வர்றாங்க, அதுக்கப்புறம் வரமாட்டேங்கிறாங்க, யாருன்னே தெரிய மாட்டேங்குது. சில பேர் பார்த்தா பேர் மட்டும்தான் தெரியும், யாருன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் களத்திலே நிற்கிறாங்க, இவங்கெல்லாம் களத்திலே நிற்க எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பொது சேவை, சமூக சேவை, ஏதாச்சும் இப்போ நல்லதுனாலும் கெட்டதுனாலும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. போராட்டமாக இருந்தாலும் சரி, அது மக்கள் பார்வைக்கு மக்களோட மக்களாகவே இருக்கிறாங்க, மக்கள் தேவைக்கு. அதனால் அவங்களும் சேர்ந்து நாமளும் கரம் கொடுக்கணுங்கிறதுனால அவங்களுக்கு ஓட்டு போடுறதா இருக்கிறோம்.
இப்போ அந்த வேட்பாளர் அவங்களுக்கு கார்த்திகாவுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு, கள சூழல் எப்படின்னு இருக்கு?
கள சொல்ல சாதகமாக தான் இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் வந்து வரைய மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து எல்லா போராட்டத்துக்கும் தமிழ்நாடு முழுவதும் சென்று இப்போ அவங்களோட மக்கள் எல்லாரும் மக்கள் தான் அப்படிங்கிற மாதிரி போராடுறாங்க. இங்கே உள்ளவங்க தான் வந்து அப்படின்னு இல்லாமல் எல்லா இடத்துலையும் அவங்களோட போராட்டங்களும் சரி, அவங்களோட முன்னெடுப்புகளையும் நடத்துகிறாங்க. அதனால் அவங்க எங்கேனாலும் நிற்கலாம், எங்கேனாலும் செய்யலாம்.
இப்போ நீங்கள் மட்டும் தான் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்களா? உங்கள் குடும்ப வாக்காளர்களும் இப்போ உங்களை சுற்றி உள்ள நண்பர்கள், பொதுமக்கள்?
எல்லாருமே வந்து நாம் தமிழர் செலுத்துவாங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே ஒரு புரிதல் வந்துடுச்சு. எல்லாருக்குமே வந்து இவங்க யார் யார் என்ன செய்கிறாங்க, மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் என்ன ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எல்லாருமே வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. மக்கள் ஓரளவு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அதனால வந்து கண்டிப்பாக நாம் தமிழருக்கு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க.
நன்றி.
நன்றி நன்றி.
நான் இங்கே நாகை மாவட்டத்தில் தான் எனக்கு சட்டமன்ற தொகுதி தான் இருக்கிறேன். இங்கே தான் எனக்கு ஓட்டு இப்போ தான் முத முறையாக நான் ஓட்டு போட போகிறேன். ஏன்னா நல்ல ஒரு தலைவர்கள் இது வரைக்கும் நான் பார்க்கல. நல்ல தலைவராக தேர்ந்தெடுக்கும் போது seeman அண்ணன் வந்து எனக்கு நல்ல தலைவராக, நல்ல கொள்கை உள்ள ஒரு தலைவனாக தெரிந்தார். இங்கே சட்டமன்ற தொகுதியில் இங்கே மு. கார்த்திகாங்கிற வேட்பாளர் போட்டியிடுறாங்க. அவங்க வந்து நல்ல ஒரு போராளி, நல்ல ஒரு வீராங்கனை கூட சொல்லலாம்.
எந்த காரணத்தினால நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
முற்றிலுமாக பெண்களுக்கான ஒரு நல்ல நலத்திட்டங்களை அண்ணன் சொல்கிறாரு. விவசாயத்தில் வந்து நிரந்தரமான வருமானம் எப்படி கடைத்தட்டு மக்களுக்கு வந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அந்த கொள்கைகள் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மண்ணுக்காக அவர் ரொம்ப போராடுறாரு. அதன்படி அவங்கள நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம்.
இப்போ வந்து கம்யூனிஸ்ட் தான் அதிகமாக வந்து இங்கே அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. அதிக முறையை வந்து இந்த முறையை அவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் வந்து வலுவாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அவங்கள தாண்டி நாம் தமிழர் வெற்றி வேட்பாளருக்கு வந்து கார்த்திகாவுக்கு வந்து எப்படி இருக்குது கள நிலவரம்?
நாங்கள் கிராம வாரியாக நாங்கள் போய் நாங்கள் எல்லா பேரணிக்கும் போயிருக்கோம். அப்போ பார்க்கும்போது கிராம மக்கள் எல்லாமே கம்யூனிஸ்ட் வேணான்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களால எந்த ஒரு பயனும் இல்லை. நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களில் வந்து நல்ல சாப்பாடு இல்லை, தண்ணி நிற்கிது, அதெல்லாம் யார் பராமரிக்கிறது, நல்ல ஒரு லைட் ஷெட்டு கிடையாது. அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் கடத்திட்டு கிராமத்தில் பார்த்துருக்கோம். அப்போ பார்க்கக்குள்ள அவங்க வேணான்னு தான் சொல்கிறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக நான் தமிழர் கட்சி வரணும்னு விரும்புகிறாங்க மக்கள் வந்து.
நன்றி.
எனக்கு நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியை சேர்ந்தவன்.
இந்த முறை யாருக்கு நான் வாக்கு செலுத்தலான் இருக்கீங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தலான் இருக்கோம்.
என்ன காரணத்தினால?
ஊரில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் புரட்சிகரமாக இருக்குது. அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதில்ல, மக்களுக்கு உழைக்க தயாராக இருக்காங்க, பணம் கொடுக்க தயாராக இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் தமிழர் கட்சி எனக்கு பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பல கட்சிகளில் பயணிச்சிருக்கேன். அவங்க வந்து பணம் தான் சக்ஸஸாக இருக்க வழியே மற்றபடி மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் எதுவுமே இல்லை. அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் எந்த தருணத்திலும் பணம் கொடுக்க மாட்டோம் வாக்குக்கு. மக்கள் எங்களை நம்பி வாக்களிக்க தயாராக இருக்காங்க, தயாராக இருக்காங்க.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு? யார் வேட்பாளராக நிறுத்திருக்காங்க?
மு. கார்த்திகா, பொறியாளர், பட்டதாரி, ஜெர்மனியில் ஒரு பெரிய சம்பளத்தில் வேலை செஞ்சவங்க. நம்ம அண்ணனுடைய ஸ்பீச்சை கேட்டு எங்கள் ஜெர்மனிலேயே ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் நடத்தினவங்க. அவங்கள தான் இங்கே வேட்பாளராக நிறுத்திருக்கோம். யாரை நிறுத்தினாலும் அண்ணன் நாங்கள் உழைக்க தயார். இவங்களை நிறுத்தினா தான் வேலை செய்வோம், அவங்கள அப்படிலாம் இல்லை. யாரை நிறுத்தினாலும் இவனை நிப்பாட்டி வேலை செய்யணும் செஞ்சுட்டு போய்ட்டோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
கம்யூனிஸ்ட் வந்து 7 முறை இந்த அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. இந்த முறை தான் அவங்கள வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கள நிலவரம் எப்படி இருக்கு?
கள நிலவரத்தை பொறுத்தளவு இல்லைன்னா, நாகை பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதில் 2 கம்யூனிஸ்ட்டுக்கு ஆதரவாகவும், 2 அதிமுக ஆதரவாகவும், 1 திமுகவுக்கும், 1 பொதுவாகவும் இருக்கும். அந்த கருத்து கணிப்பில் வேணால் சொல்லியிருப்பாங்களே. இப்போ மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கம்யூனிஸ்ட் யார், அதிமுக யார், மற்ற மற்ற கட்சிகள் யார், இவ்வளோ காலம் ஆட்சி செஞ்சவங்க என்ன செஞ்சாங்க, இனிமேல் வந்து அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு, எங்களுக்கு அதிக வாய்ப்பு உண்டு.
நன்றி நன்றி
நன்றி.
நாகை சட்டமன்ற தொகுதி, நாகை சட்டமன்ற தொகுதியிலே வாக்கு இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறோம்.
என்ன காரணத்தினால?
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ஆடு மாடு மேய்க்கிறது, இதெல்லாம் கவர்மெண்ட்டு அரசாங்க வேலைன்னு சொல்கிறாங்க. நல்ல நல்ல அறிவிப்புகள்லாம், உங்களோட கொள்கை கோட்பாடெல்லாம் நல்லா இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு ஒரு முடிவில் இருக்கும்.
வேட்பாளராக இருக்காங்க?
கார்த்திகா அக்கா இருக்காங்க. அவங்க நல்லா ஒரு பொறியாளர், அவங்க சமூக ஆர்வலர் கூட. அவங்க வந்து எதிர்காலத்தில் இந்த இளைஞர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக இருப்பாங்க.
வெற்றி வாய்ப்பு
வெற்றி வாய்ப்பு நல்லா அதிகமாக இருக்குது. பார்க்க போனாக்க மக்கள் இடத்துல நிறைய பேசுகிறாங்க. அவர்களோட நாம் தமிழர் கட்சி சின்ன என்னென்னு வேறு கேட்குறாங்க. இப்படிங்கிறப்ப நிறைய இடத்துல மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதனால் வெற்றி வாய்ப்பு நல்லா கணிசமாக இருக்குது.
5 முறைக்கு முறை காங்கிரஸ், 7 முறைக்கு மேல கம்யூனிஸ்டுகளும், 4 முறை வந்து திமுகவும் ஆட்சி வந்திருக்காங்க இங்க. அப்படிங்கிறது அவங்கள தாண்டி வென்ற முடியும்னு நினைக்கிறீங்க?
அவங்க திரும்ப திரும்ப காசு கொடுத்து வாக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு சரியில்லாத ஒரு இது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுனாக்கா காசு அவங்கள்ட்ட போய் கேட்க முடியாது. ஒரு நல்ல நல்ல இதை கொடுங்க, நல்ல ஒரு சாலை கொடுங்க, இல்லை வந்து நல்ல குடிநீரை கொடுங்க, நல்ல காற்றை கொடுங்க, இதெல்லாம் கேட்க முடியாது. அப்படிங்கிறப்ப வந்து வாக்கு செலுத்துறது வந்து நாம் தமிழர் கட்சி செலுத்தினா மட்டும்தான் இதெல்லாம் கேட்க முடியும். எதிர்கால சந்ததிக்கு அவங்க கேள்வி கேட்டு நம்ம அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காக நாம் தமிழர் கட்சி வாக்களிக்கிறது நல்லாயிருக்கும்.
நன்றி.
இவங்க கம்யூனிஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து மாறி மாறி வாக்கு செலுத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ நம்ம ஐயா செல்வராசு வந்து நாகை சட்டமன்றத்தை இது வந்து நாகை மாவட்டத்தில் வந்துட்டு அவங்க முன்னாடி எம்பியாக இருக்காங்க. ஒன்றும் செயல்பாட்டுக்கே இல்லை. அவங்கள பார்த்தே ரொம்ப நாளாச்சு. அதனால் அதுமாரிலாம் இருக்குது. அதனால் எம்பிங்கிறவங்க களத்தில் நின்று மக்களுக்கு பணியாற்றக்கூடியவங்களா இருக்கணும். அந்த பணியாற்றக்கூடியவங்களுக்கு நமக்கு தேவை. அந்த மாதிரி கார்த்திகாக இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
பிரதர், இது நாகை பாராளுமன்ற தொகுதி. இந்த டைம் உங்க ஓட்டு யாருக்கு போடலான்னு இருக்கீங்க?
சீமானுக்கு தானே போடலான்ட்டு.
என்ன காரணத்தினால?
இன்ன வரையும் யாரும் அவங்க வந்ததில்லை, புதுசாக வராங்க. இன்ன வரையும் இருக்கிறவங்களும் ஒன்றும் செஞ்சதில்லை. சரி, அவங்க செய்வாங்க நம்புறது அது வேற ஒன்றும்.
பிஜேபிக்கு.
பிஜேபி. என்ன காரணத்தினால?
அண்ணாமலை இந்த வாட்டி செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம்.
வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு இங்க அவருக்கு? அவங்க வேட்பாளர் யாரு?
இங்கே பரவாயில்ல, இங்கே இதாக இருக்குது.
அவங்க வேட்பாளர் போட்டாங்களா? வேலை பாக்குறாங்களா?
இன்னும் போடல, இன்னும் போடலை.
கம்யூனிஸ்ட் தான் தொடர்ச்சியா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க இங்க.
அவன் வந்து இங்கே ஒன்றும் செஞ்சதில்லை. இந்த வாட்டி பிஜேபி வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ணாமலை செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் இந்த வாட்டி.
நன்றி.